ரஹ்மான் ரஹீம். அல் பக்கரா 191வது வசனம் முதல் 195வது வசனம் வரை. போரில் நீங்கள் அவர்களை காணும் இடத்தில் கொல்லுங்கள். அவர்கள் உங்களை வெளியேற்றியது போன்றே நீங்களும் அவர்களை வெளியேற்றுங்கள். குழப்பம் விளைவிப்பது கொலையை விட கொடியது. மஸ்ஜிதுல் ஹராமில் உங்களை எதிர்த்து அவர்கள் போர் புரியும் வரை அதில் நீங்கள் அவர்களை எதிர்த்து போர் புரியாதீர்கள். ஆனால் அவர்கள் அங்கு உங்களை எதிர்த்து போர் புரிந்தால் அவர்களை கொல்லுங்கள். இறை மறுப்பாளர்களுக்கான கூலி இவ்வாறே இருக்கும். அவர்கள் விலகிக் கொண்டால் அல்லாஹ் மன்னிப்பு மிக்கவன், நிகரில்லா அன்பாளன். குழப்பம் நீங்கி வணக்க வழிபாடு அல்லாஹுக்காக ஆகும் வரை அவர்களை எதிர்த்து போரிடுங்கள். அவர்கள் விலகிக் கொண்டால் அநியாயக்காரர்களை தவிர்த்து மற்றவர்களிடம் பகைமை கொண்டு போரிடக்கூடாது. புனித மாதத்திற்கு நிகர் புனித மாதம்தான். புனிதங்கள் பாழ்படுத்தப்பட்டால் அவைகளுக்கு பழிவாங்குதல் உண்டு. எனவே உங்கள் மீது யாரேனும் வரம்பு மீறினால் அவர்கள் உங்களிடம் வரம்பு மீறியதைப் போன்றே நீங்களும் அவர்களிடம் வரம்பு மீறுங்கள். அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். இறையச்சம் உடையோருடன் அல்லாஹ் இருக்கிறான் என்பதையும் அறிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்யுங்கள். உங்கள் கைகளை அழிவின் பக்கம் கொண்டு செல்லாதீர்கள். நன்மை செய்யுங்கள். நன்மை செய்வோரை அல்லாஹ் நேசிக்கின்றான். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. குழப்பம் என்பது என்ன? குழப்பம் நீங்கி வணக்க வழிபாடு அல்லாஹுக்காக ஆகும் வரை அவர்களை எதிர்த்து போரிடுங்கள். 2வது அத்தியாயம் 193வது வசனம். இவ்வசனத்தில் இடம்பெறும் குழப்பம் எனும் சொல் இணை வைத்தலைத்தான் குறிக்கும் என்பதை நபியுடைய வழிமுறையின் அடிப்படையில் நபித்தோழர் விளக்கமளித்துள்ளார். இவ்வசனத்தின் வாசகங்களும் அதைத்தான் கூறுகின்றன. அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் மக்காவில் அரசியல் குழப்பம் நடந்து கொண்டிருந்த போது எங்களிடம் ஒரு நாள் வந்தார்கள். அன்னார் எங்களுக்கு ஒரு நல்ல ஹதீஸை எடுத்துரைக்க வேண்டுமென நாங்கள் எதிர்பார்த்தோம். இதற்கிடையில் ஒருவர் அவர்களை நோக்கி விரைந்து சென்று, அபூ அப்துர் ரஹ்மானே, குழப்பத்தின் போது போர் புரிவது பற்றி எங்களுக்கு சொல்லுங்கள். அல்லாஹ்வோ குழப்பம் நீங்கும் முறை அவர்களுடன் போரிடுங்கள் என்று கூறுகிறானே என கேட்டார். அதற்கு அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள், தாயற்று போவாய், இந்த வசனத்தின் கூறப்பட்டுள்ள குழப்பம் என்னவென்று உனக்கு தெரியுமா? முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இணை வைப்பாளர்களுடன் தான் போரிட்டார்கள். இணை வைப்பாளர்களின் மார்க்கத்தில் இருப்பதுதான் குழப்பமே. ஆனால் இன்று ஆட்சி அதிகாரத்திற்காக நீங்கள் போரிட்டுக் கொள்வதை போன்று அது இருக்கவில்லை என்று பதிலளித்தார்கள். அறிவிப்பவர் சயீத் பின் ஜுபைர். நூல் புகாரி 7095.
புனிதங்கள் இரு தரப்பிற்கும் சமமானவை. புனித மாதத்திற்கு நிகர் புனித மாதம்தான். புனிதங்கள் பாழ்படுத்தப்பட்டால் அவைகளுக்கு பழி வாங்குதல் உண்டு. எனவே உங்கள் மீது யாரேனும் வரம்பு மீறினால் அவர்கள் உங்களிடம் வரம்பு மீறியதைப் போன்றே நீங்களும் அவர்களிடம் வரம்பு மீறுங்கள். அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். இறையச்சம் உடையோருடன் அல்லாஹ் இருக்கின்றான் என்பதையும் அறிந்து கொள்ளுங்கள். இரண்டாவது அத்தியாயம் 194வது வசனம். புனிதமிக்க மாதத்தில் யாரேனும் அவர்களாக போருக்கு வந்தாலன்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரிடமும் தாமாகச் சென்று போரிட்டதில்லை. புனித மாதம் வந்தால் அது முடியும் வரை போரை நிறுத்தி வைத்து விடுவார்கள். அறிவிப்பவர் ஜாபிர் ரலியல்லாஹு அவர்கள். நூல் அகமது 14056வது ஹதீஸ். இறை வழியில் செலவிடாமல் அழிவை தேடிக்கொள்ளாதீர்கள். அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்யுங்கள். உங்கள் கைகளை அழிவின் பக்கம் கொண்டு செல்லாதீர்கள் எனும் இரண்டாவது அத்தியாயம் 195வது வசனம் இறை வழியில் செலவிடுவதை கைவிடுவது குறித்து அருளப்பட்டது. அறிவிப்பவர் ஹுதைஃபா ரலியல்லாஹு அவர்கள். நூல் புகாரி 4515வது ஹதீஸ். அல்லாஹ் இஸ்லாத்திற்கு கண்ணியத்தை வழங்கிவிட்டான். அதற்கு உதவியாளர்களும் அதிகமாகிவிட்டனர். இதனால் தமது செல்வங்கள் அழிகின்றன. அல்லாஹ் இஸ்லாத்திற்கு கண்ணியத்தை வழங்கினான். அதற்கு உதவியாளர்களும் அதிகமாகிவிட்டனர். நாம் நமது பொருள்களை பாதுகாப்பதில் நிலைத்திருந்தால் நமது பொருள்கள் அழியாமல் பாதுகாத்திருக்கலாம் என்று அல்லாஹ்வின் தூதருக்கு தெரியாமல் அன்சாரிகளாகிய எங்களில் சிலர் சிலரோடு ரகசியமாக பேசிக்கொண்டனர். அப்பொழுது அல்லாஹ் அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்யுங்கள், உங்கள் கைகளை அழிவின் பக்கம் கொண்டு செல்லாதீர்கள் என்ற இரண்டாவது அத்தியாயம் 195வது வசனத்தை நாங்கள் பேசிக்கொண்டதற்கு எதிராக அதற்கு பதில் கூறும் வகையில் இறக்கி அருளினான். அறிவிப்பவர் அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அவர்கள். நூல்கள் திர்மிதி 2888வது ஹதீஸ், அபூ தாவூத் 2512வது ஹதீஸ். பாவம் செய்துவிட்டு எனக்கு பாவ மன்னிப்பே கிடையாது என்று நம்பிக்கை இழந்து பேசுபவர்களை கண்டிக்கும் விதமாகவும் இவ்வசனம் அருளப்பட்டதாக ஹதீஸ்களில் கூறப்பட்டுள்ளது. உங்கள் கைகளை அழிவின் பக்கம் கொண்டு செல்லாதீர்கள் என்ற இரண்டாவது அத்தியாயம் 195வது வசனம் போர்க்களத்தில் எதிரியை சந்தித்து போராடி கொல்லப்படுபவர் தொடர்பாக பேசுகிறதா என்று ஒரு மனிதர் பரார் அலியல்லாஹ் அவர்களிடம் கேட்டார். அதற்கு அவர்கள், இல்லை, ஒருவர் பாவத்தை செய்துவிட்டு எனக்கு பாவ மன்னிப்பே கிடையாது என்று நம்பிக்கை இழந்து போய் கூறுகிறார். அத்தகையவர் தொடர்பாகவே இந்த வசனத்தை அல்லாஹ் இறக்கினான் என்று பதிலளித்தார்கள். அறிவிப்பவர் அபூ இஸ்ஹாக். நூல்கள் ஹாக்கிம் 3089, ஷோபுல் ஈமான், பைஹக்கி 6691, தப்ரானி அவுசத் 5672.